வணக்கம் நண்பர்களே, welcome to Nallavan TV. Hip hop Tamizha Aadhi நடிப்பில் வெளியான கடைசி உலகப்போர் படத்தோட திரை விமர்சனம் பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஹிப்ஹாப் ஆதி எப்போதுமே தலைமுறை நடிகர்கள் மனதிற்கு நெருக்கமான ஒரு கதையை எடுத்து அதில் ஹிட்டும் அடிப்பார். இந்த முறை கொஞ்சம் இல்லை, ரொம்ப சீரியஸாக எடுத்துள்ள களம்தான் கடைசி உலகப்போர். எப்படி அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். 2028 கதை தொடங்குது. நட்டி தமிழக முதலமைச்சர் மச்சான் மற்றும் பினாமி இவர்தான் இந்த ஆட்சியையே உருவாக்கினார் அப்படிங்கிற மாதிரி ஒரு கிங் மேக்கராக இருக்கிறாரு. உலகமே தற்போது இரண்டாக பிரிந்துள்ளது. ரிபப்ளிக் நாடுகள் மற்ற நாடுகள் என இரண்டாக பிரிய இதில் இந்தியா நடுநிலையாக இருக்குது. இந்த நேரத்தில் முதலமைச்சர் மகள் ஆத்மிகா அறிமுகம் கிடைத்து அவரை காதலிக்கவும் தொடங்குறாரு நம்ம ஹீரோ. இந்த நிலையில் பல லட்சம் கோடிகள் ஒரு ஹார்பர் கண்டெய்னரில் இருக்க அதை வெளியே எடுக்க நட்ராஜ் ஒரு கலவரத்தை ஏற்படுத்துகிறாரு. ஆனால் கலவரம் கண்ட்ரோல் மீறி செல்ல இராணுவம் களமிறங்கி தமிழகத்தை கைப்பற்றுது. ஆதியை தீவிரவாதி லிஸ்டில் சேர்க்குறாங்க. இந்த நிலையில் ரிபப்ளிக் நாடுகள் இந்தியாவை தாக்க ஆரம்பிக்க மொத்த சென்னையும் அழிக்கின்றனர். அதன் பிறகு என்ன ஆனது அப்படிங்கிறது தான் மீதி கதை. ஹிப்ஹாப் ஆதி உலகப்போர் அளவுக்கு சிந்தித்து இந்த கதையை உருவாக்கி தான் மட்டுமே இதை சுமக்க வேண்டும் என்று இல்லாமல் படத்தின் செகண்ட் ஹீரோ போல் தான் வரார். முதல் ஹீரோ நட்ராஜ் என்கிற நட்டி தான். இவர்தான் கதையையே சொல்லி படத்தை தொடங்குறாரு. ஆரம்பத்தில் உலகம் எப்படி தோன்றியது என இவர் சொல்லும் கதையே நம்மை படத்திற்குள் கொண்டு வருகிறது. தான் ஒரு கிங் மேக்கர் என அவர் எடுக்கும் முட்டாள்தனமே படத்தின் கதையா நீள்கிறது. இதில் நாசர், முனிஷ்காந்த், சிங்கம்புலி மற்றும் ஆதியின் அனைத்து படங்களில் வரும் அவர்கள் நண்பர்கள் என எல்லாருமே நன்றாக நடிச்சிருக்காங்க. தமிழ்நாடு ரிபப்ளிக் கண்ட்ரோல் வந்து தனி நாடாகி அதுவரை ஊர், மொழி, சாதி, இனப்பெருமை என பேசிய மக்கள் சாப்பாட்டுக்கே வழி இல்லாமல் அவர்கள் படும் கஷ்டத்தை காட்டிய விதம் கண்டிப்பாக இந்த தலைமுறை அடுத்த தலைமுறைகளுக்கு இதை எடுத்து செல்லக்கூடாது என்பதை உணர்த்துகிறது. ஹிப்ஹாப் ஆதி எப்போதுமே இந்த ஜென்ரேஷன் நாட்களை கவரும்படி கதை, வசனம் என எடுப்பவர். அந்த வகையில் ஒரு சென்சிட்டிவ் அண்ட் எதிர்காலத்துக்கு ஒரு கதையை கற்பனையாக சொன்ன விதம் சூப்பர். அதை இவ்வளவு கம்மியான பட்ஜெட்டில் விஎஃப்எக்ஸ்லாம் பண்ணி இவ்வளவு பெட்டராக செஞ்சது ரொம்ப பெரிய விஷயம். ஆனால் இத்தனை நல்ல கான்செப்ட் இருந்தும் பெருசாக படத்தில் அழுத்தமான காட்சிகள் எதுவுமே இல்லை. ஒருவர் இறக்கிறார் அப்படின்னா அவருக்கான பின்கதை இருந்தால்தான் அவர் இறக்கும்போது ஆடியன்ஸ் கிட்ட கனெக்ட் ஆகும். ஆனால் இந்த படத்தில் ஆதியோட நண்பர் மற்றும் சில போலீஸார்லாம் இறக்கும்போது நமக்கு வந்து கனெக்ட் ஆகலை. ஏதோ ஒரு ஜூனியர் ஆர்டிஸ்ட் வந்து இறந்தது மாதிரி ஒரு சீன் தான் கிரியேட் ஆகுது. இத்தகைய கதையில் கண்டிப்பாக ஒரு எமோஷ்னல் போராட்டம் இருக்கணும். அப்படியான போராட்டம் மிஸ்ஸிங். அதனாலேயே டைம் பாஸாக இந்த படத்தை நாம் பார்க்குற மாதிரி ஆகிப்போச்சு. இதில் கூறியிருக்கக்கூடிய பல நல்ல கருத்துக்களையும் மக்கள் கடந்து செல்லும் நிலையில் இருக்காங்க.
ஒளிப்பதிவு சென்னையே அழிந்து ஒரு ஊரையே காட்டணும், அந்த மாதிரி இருக்கணும். அதை நல்லாவே பண்ணியிருக்காங்க. பல இடங்களில் லைட் வெளிச்சம் வந்து நம்மளோட கண்ணை வந்து கூசுது. இசை வந்து எப்போதும் போல் ஹிப்ஹாப் தமிழாவுக்கு நல்லா ஒரு பாஸ் மார்க்கு தான் கொடுத்துருக்குது. சரி, இந்த படத்தோட பாசிட்டிவ் என்னென்ன அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். கதைக்களம் இதுவரை தமிழில் பெரிதும் காட்டப்படாத ஒரு புதுமையான ஒன்றா இருக்குது. நட்டி நடராஜோட நடிப்பு சூப்பராக இருக்குது. கிராஃபிக்ஸ் காட்சிகள் வந்து நல்லா பண்ணியிருக்காங்க. இந்த படத்தோட குறைகள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, படத்தில் நல்ல கதை இருந்தும் அதற்கான நல்ல எமோஷனல் காட்சிகள் எதுவுமே இல்லாதது தான் மிகப்பெரிய குறையாக இருக்குது. அதனால் ஆடியன்ஸுக்கு கனெக்ட் ஆகாமல் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மொத்தத்தில் கடைசி உலகப்போர் கலங்க வைக்கவும் இல்லை, ஆடியன்ஸை கதற விடவும் இல்லை. ஒரு சுமாரான படமாக வெளியாகி இருக்குது.